Audio Jungle. Audio Jungle.
அரசியல் சர்ச்சைக்குள் சிக்கி தவிக்கும் அம்பேத்கர். டாக்டர் அம்பேத்கர் வாழ்க்கை வரலாற்று நூல் வெளியீட்டு விழா தொடர்பான பல்வேறு விமர்சனங்கள், சர்ச்சைகள், சிக்கல்கள் தற்போது இறுதி வடிவம் பெற்றுள்ளது. ஆம், அது குறித்துதான் இந்த செய்தி. விகடன் பிரசுரமும் விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ அர்ஜுனா அவர்களின் தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனமும் இணைந்து எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பில் நூல் வெளியீட்டு விழா அம்பேத்கர் நினைவு தினமான டிசம்பர் 6ஆம் தேதியில் சென்னையில் நடைபெற இருப்பதாக அதிகாரப்பூர்வ தகவல் ஒன்று வெளியாகியுள்ளது. எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பிலான இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் கலந்து கொண்டு இந்த நூலினை வெளியிட்டு இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிருக்கின்றார். சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி கே. சந்துரு அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொண்டு இந்நிகழ்ச்சியில் சிறப்புரையாற்றிருக்கின்றார். சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் பேத்தியின் கணவரும் சமூக செயல்பாட்டாளருமான ஆனந்த் டெல் டும்டே இந்நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு சிறப்புரையாற்ற இருக்கின்றார். வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனத்தினுடைய தலைவர் ஆதவ் அர்ஜுன் அவர்கள் இந்த நூல் உருவாக்கத்தினுடைய ஒட்டுமொத்த உரையையும் அவர் ஆற்ற இருக்கின்றார். முன்னதாக விகடன் குழுமத்தினுடைய நிர்வாக இயக்குனர் சீனிவாசன் பாலசுப்ரமணியன் இந்நிகழ்ச்சிக்கு வரவேற்புரை ஆற்ற இருக்கின்றார். நிறைவாக ஆனந்த விகடன் ஆசிரியர் முருகன் தங்கவேல் அவர்கள் நன்றி உரை ஆற்ற இருக்கின்றார். எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற தலைப்பில் சட்டமேதை அம்பேத்கர் அவர்களின் வாழ்க்கை வரலாற்று குறிப்புகளை தொகுத்து வழங்கும் வரலாற்று சிறப்புமிக்க இந்த நூல் உருவாக்கம் தொடக்கம் முதல் இந்த நூல் வெளியீட்டு விழா அறிவிப்பு வெளியாகியிருக்கும் இந்த தருணம் வரை இந்த நூல் சம்பந்தமாக, இந்த நூல் வெளியீட்டு விழா தொடர்பாக பல்வேறு விமர்சனங்களும் சர்ச்சைகளும் அரசியல் ரீதியான பார்வைகளும் மேலோங்கி இருக்கிறது என்பதை மறுப்பதற்கு இல்லை. அதற்கு முக்கிய காரணம் ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனம் இந்த நூலை தயாரித்து வெளியிடுவதுதான் முக்கிய சிக்கலாக இங்கு பார்க்கப்படுகிறது. மேலும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகரும் விஜய் அவர்கள் இந்த நூலை வெளியிடுவது இப்போது அரசியல் சர்ச்சைக்கு உள்ளாகி இருக்கிறது. இந்த ஒரே காரணத்திற்காகத்தான் இந்த நூல் வெளியீட்டு விழா குறித்து பல்வேறு விமர்சனங்கள் பொதுவெளியில் வெளிவந்த வண்ணம் உள்ளது.
இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் அவர்கள் கலந்து கொண்டு இந்த நூலை பெற்றுக்கொள்வார் என்ற அறிவிப்பு சில வாரங்களுக்கு முன்பு பொதுவெளியில் வெளியானது. இதை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவனும் மறுக்கவில்லை. இது ஏற்கனவே முடிவு செய்யப்பட்ட ஒரு நிகழ்ச்சி, இதில் நான் கலந்து கொள்வேன் என்றும் அவர் உறுதியாக இருந்தார். இடையில் என்ன நடந்ததோ தெரியவில்லை. அரசியல் கூட்டணி பிரச்சனையா அல்லது எதிர்காலத்தில் அரசியல் தேர்தல் பிரச்சனையா என்பது ஒன்றும் புரியவில்லை. விஜய் கலந்து கொண்டு இந்த நூலை வெளியிடுகிறார் என்ற அறிவிப்பு வெளியான உடனே இது அரசியல் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாக இன்று பார்க்கப்படுகிறது. இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு இந்த நூலை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பு கிடைத்த போதிலும் இந்த வாய்ப்பை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் தவறவிட்டிருக்கிறார் என்றுதான் நாம் சொல்ல வேண்டும். விமர்சனங்களுக்கும் சர்ச்சைகளுக்கும் பயப்படக்கூடிய நபர் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் தொல் திருமாவளவன் இல்லை என்பது பொதுவெளியில் எல்லோருக்கும் தெரியும். அப்படி இருக்கும்போது இந்த நூல் வெளியீட்டு விழாவில் நூலை பெற்றுக்கொள்ளும் வாய்ப்பை விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் மறுத்திருப்பது வியப்பாக இருக்கிறது. ஒருவேளை எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற இந்த நூலை விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சி தலைவர் முனைவர் தொல் திருமாவளவன் வெளியிட அதை தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் அவர்கள் பெற்றுக்கொள்வதாக அறிவிப்பு வெளியாகியிருந்தால் நிச்சயமாக முனைவர் தொல் திருமாவளவன் அந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு நூலை வெளியிட்டிருப்பாரா என்ற ஆச்சரியம் தற்போது எழுந்துள்ளது. அப்படி ஒரு சூழல் அறிவிப்பு வெளியாகியிருந்தால் நூலை பெற்றுக்கொள்வதற்கு தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் இசைவு தந்திருப்பாரா என்பதும் மிகப்பெரிய கேள்விக்குரியதாக இங்கு பார்க்கப்படுகிறது. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நடிகர் விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவர் இந்த நூலை வெளியிடுகிறார். அதை சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி கே. சந்துரு அவர்கள் பெற்றுக்கொள்கிறார். இப்போதும் ஒரு சிக்கல் இதில் எழுந்துள்ளது. சென்னை உயர்நீதிமன்றத்தினுடைய முன்னாள் நீதிபதி கே. சந்துரு அவர்கள் இந்த நூலை வெளியிட நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவருமான விஜய் அவர்கள் இந்த நூலை பெற்றுக்கொண்டிருந்தால் இந்த நிகழ்ச்சி இன்னும் மணிமகுடமாகவும் சிறப்பாகவும் அமைந்திருக்கும் என்பதுதான் யதார்த்தமான இயல்பான உண்மையான கருத்து. ஆனால் விகடன் குழுமம் எப்போதுமே வணிக ரீதியாக இதை வெற்றி பெற செய்வதற்கு என்ன வழியோ அதை நிச்சயமாக இந்த நூல் வெளியீட்டு விழாவில் அவர்களுடைய வேலையை காட்டியிருக்கிறார்கள் என்பதை மறுப்பதற்கு இல்லை.
இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய துணை பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தலைமையிலான வாய்ஸ் ஆஃப் காமன்ஸ் என்ற நிறுவனம் தயாரித்து வெளியிடக்கூடிய இந்த நூலில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவரும் அவர்களை சார்ந்த எழுத்தாளர்களும் அம்பேத்கர் தொடர்பான ஆர்வமுள்ள நபர்களும் பல்வேறு கட்டுரைகளும் எழுதியிருக்கிறார்கள். அப்படி ஒரு வாய்ப்பு பெற்றிருக்கும் இந்த நூலில், இந்த நூல் வெளியீட்டு விழாவில் விடுதலை சிறுத்தைகளுடைய கட்சியினுடைய தலைவர் தொல் திருமாவளவன் கலந்து கொள்வாரா என்பது மிகப்பெரிய கேள்விக்குறி தற்போது எழுந்துள்ளது. எது எப்படியோ எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற பெயரை வைத்துவிட்டு இந்த நூல் வெளியிடுவதை மிகப்பெரிய சிக்கலாக விமர்சனமாக உள்ளாக்கியிருப்பது வருந்தத்தக்கது, வன்மையாக கண்டிக்கத்தக்கது. இந்த எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற பெயரை அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்று வைத்திருந்தால் இன்னும் மிகச் சிறப்பாக அமைந்திருக்கும். ஆனாலும் இந்த அரிய முயற்சியை நாம் உண்மையிலேயே பாராட்டி தான் ஆக வேண்டும். இந்த நூலை ஆதவ அர்ஜுனா வெளியிட்டாலும் சரி, விகடன் பிரசுரம் முன்வந்து வெளியிடுவதற்கு துணை நின்றாலும் சரி, இதை நிச்சயம் வரலாற்று காவியமாக வாழுகின்ற மக்களுக்கு வாழ்ந்தவர்கள் பாடம், பெற்றவர்கள் பட்டக்கடன் பிள்ளைகளை சேரும் என்ற ஒரு யதார்த்தமான தத்துவத்திற்கு ஏற்றவாறு அம்பேத்கரை அனைவரும் தெரிந்து கொள்ளும் ஒரு அரிய வாய்ப்பை இந்த நூல் நிச்சயம் ஏற்படுத்தும். எதிர்காலத்தில் இளைய தலைமுறைகளுக்கு, வருங்கால தலைமுறைகளுக்கு இந்த நூல் ஒரு வரலாற்று நூலாக நிச்சயம் அமையும் என்பதில் எந்த ஐயமும் இல்லை. அரசியல் ரீதியாக வெளியிட்டிருந்தாலும் எதிர்காலத்தில் கூட்டணியை தீர்மானிப்பதற்காக இந்த நூல் பயன்பட்டாலும் எது எப்படியோ, ஆனால் இந்த நூல் நிச்சயம் வெளிவர வேண்டிய நூல்தான் என்பதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அதற்காக இந்த ஆதவா அர்ஜுனா என்பவரை நாம் பாராட்டித்தான் ஆக வேண்டும். வணிக ரீதியாக இந்த நூல் மிகப்பெரிய வெற்றியை பெறும் என்பதை மறுப்பதற்கில்லை. அதற்காகத்தான் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரும் நடிகருமான விஜய் இந்த நிகழ்ச்சிக்கு வரவழைக்கப்பட்டிருக்கிறார். இது விகடன் குழுமத்தினுடைய மிகப்பெரிய முயற்சி என்பதை இங்கு யாரும் மறுக்க முடியாது. எனவே எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற இந்த நூல் அனைவருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற பெயரில் வெளிவந்திருந்தால் இன்னும் மிகச் சிறப்பாக இருந்திருக்கும் என்பதில் எங்களுடைய விருப்பம், கருத்தாகும். எப்படியோ இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடைபெற்று எல்லோருக்குமான தலைவர் அம்பேத்கர் என்ற இந்த நூல் வெளியீட்டு விழா வெற்றிகரமாக நடைபெறுவதற்கு நமது UTL media நிறுவனத்தின் சார்பாக மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்றும் தோழமையுடன் doctor Durai Benjamin, editor and publisher, www.ullatchithagaval.com.